அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் கூட பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. ஒரு ஏக்கர் தான் உங்களால் வாங்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஏக்கர் கூட தருவாங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் தாலுக்கில் சவரிமங்கலம் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு இந்த இடம் வந்து ரோடு முகப்புலேயே வந்துட்டு இருக்குது. இந்த இடம் வந்து கோழிப்பண்ணை அது மாதிரி அமைக்கிறதுக்கு ஏற்றதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மானாவாரி புஞ்சை நிலம். ஒரு ஏக்கரோட விலை ஏழு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக மூணேகால் ஏக்கர் இந்த இடத்துல வந்து இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரமில் சவரிமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. மானாவாரி நிலம். அந்தந்த வீடியோஸ்லேயே வந்துட்டு இப்போல்லாம் வந்து நம்பர் கொடுத்துட்றேன். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வேணும்னா அந்த வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.